பேரும் நாம் தமிழ் கட்சி மேடல் என்ன தான் தாக்குவாங்க என்ன செய்ய ஒரு சகோதரர் சொல்றாரு தேர்தலுக்காக சீமான் போடுற நாடகம் அண்ணன் சீமான் போடுற நாடகம் ஓட்டு வாங்கிறதுக்காக உனக்கு தெரியாத தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தியது நாம் தமிழ் கட்சி அப்ப எந்த தேர்தலும் இல்லை நானே அண்ணனை சில கூட்டங்களுக்கு கூப்பிடுவேன் அண்ணன் இதேமாரி சிறைவாசிகள் விட கூட ஒரு கூட்டம் போடுற நீங்க வாங்கணுன்னா அண்ணன் நீங்க போடாதீங்க நான் போடுறேன் நீங்க வாங்கணும்னு சொல்லக்கூடிய நபர் நாங்கள் கூட்டம் போடுறோம் நீங்க வாங்கணும் சொல்லக்கூடிய நபர் ஏதோ ஒரு பெருமைக்காக முகத்துதிக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை அண்ணன் திருமாவளவன் கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் போட்ட கூட்டங்களில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பற்றி பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கூட்டமும் போட்டப்பட கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட நாம் போடப்பட்ட கூட்டங்களில் வந்து பேசி தவிர அவங்களா போடல அதிமுக திமுக சொல்ல வேண்டாம் அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டாங்க ஆனால் நாம் தமிழ் கட்சி தொடர்ந்து முஸ்லீம் சிறைவாசிகளுடைய விடுதலை அதாவது ஒரு அரசியல் ரீதியாக பொது தளத்தில் இந்த சிறைவாசிகள் விடுதலையுடைய முக்கியத்துவத்தை வந்து விரிவுபடுத்தியது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் சிறைவாசிகளுடைய விடுதலையே முக்கிய கடமையாக நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ள ஊற வச்சது யாருன்னா நாம் தமிழ் கட்சி ஏதோ இன்னைக்கு வந்து தேர்தல் வருது அதனால இந்த சேப்பாக்கம் சேப்பாக்கம் இளவரசருடைய கோட்டை இல்லையா அதை அண்ணன் இருக்கலாம் நேற்று கூட முஸ்லீம் அதாவது மஹல்லாக்கள் மாநாடு நடந்தது முஸ்லிம் லீக் சார்பாக மஹல்லா மாநாடு நடந்தது அந்த மாநாட்டில் முதல்வரும் உட்கார்ந்து இருக்காரு முஸ்லீம் லீக் தலைவர்களில் முன்னாள் வக்போர்டு சேர்மனு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை எவ்வளவு அவசியம் என்பது அழகான முறையில் பேசுகிறாரு ஆனால் பேசி முடிச்சிட்டு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார் அங்கு அந்த முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க அந்த இடத்திலே முதல்வருக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும் யோ நாங்க கேட்டது இஸ்லாமிய திரைவாசியில் விடுதலை இதுனால செய்ய முடியுமோ முடியாதா இல்லதா போட மயிருன்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணிருக்கோம் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணையா அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும் எத்தனை கெஞ்சிட்டிருப்பீங்க உலமாக்களுக்கு ஓய்வூதியம் இந்த உருது பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்கள் ஏற்கனவே இதே திமுக ஆட்சியில் முன்னூத்தி எண்பது உருது பள்ளிக்கூடங்களில் மூலிய வரலாறு திமுக கிட்ட இருக்கு முன்னூத்தி எண்பது உருது பள்ளிகளை மூடிட்டாங்க இப்போ அதுல பெரும்பான்மையான பள்ளிகள் எல்லாம் வந்து பிடிஏ கட்டுப்பாடுல இருக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் வச்சிருக்காங்கல்ல அவங்களுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு எப்படி சீன் போடுற பாருங்க இத ஒரு முஸ்லீம் லீக் தலைவர்கள் அதுவும் மிகப்பெரிய தலைவர்கள் காதல் மொழியின் முதல்வருடைய அந்த தாடியை பிடிச்சிட்டு நீங்க இல்லைன்னா என் சமுதாயமே இல்லைங்க தமிழ்நாட்டுல அடப்பாவிடே நீங்க இல்ல காப்பாத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில முஸ்லீமெல்லாம் தமிழ்நாட்டில் செத்தாடா இல்லையா புடைக்கலையா போறா இல்லையா ஏன் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய யூபி கூட முஸ்லீம்கள் போராடுறான் சிறைப்படுறான் கொல்லப்படுறான் ஆனாலும் வாழ் தண்டா இருக்கான் எத்தனை நாள் தான் உங்களுக்கு வேற அரசியலே இல்லையா பாசிசம் பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் கோலைகள் ஆக்கிட்டு இருக்காங்க அதனால தான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடு பிரச்சனைகள் எல்லாம் பேசக்கூடாது போடுங்க யார் வந்துடுவான் பிஜேபி மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துருவாங்க இங்க ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில் ரைடு முதல்வரே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாரு கலந்துட்டு அங்க போய் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை மிகப்பெரிய தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாரு தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா இதே சீமான் சொல்லி அடுத்த நாளே போடுவான் தலைப்பு செய்தா போடுவோம் இது எந்த விதமான அரசியல் அவர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு மறைமுகமா பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியல பேசணும்னா பிரதான எதிர்கட்சியில அதிமுக அதிமுக பத்தி பேச மாட்டான் பிஜேபி பத்தியே பேசுவான் பிஜேபி ய உண்மையிலே வளர்க்குது யாருன்னு சொன்னா திமுக தாங்க சாட்சது வேற யாரும் வளர்க்கல இன்னைக்கு மஹல்லா மாநாடு போடுறாங்க இந்த மகல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்கன்னா நானும் கை தட்டி பாராட்டுவையா இதே அனகாபுத்தூர்ல காயிலை மில்லத் நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படும் போது நீ இந்த மகல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூப்பிட்டு தான் பாராட்டியிருப்பையா அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டீங்க சைலண்ட் மூடில் இப்போ தேர்தல் வருது என்ன ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நம்ம நான் உள்ள நுழையும் போது உமாயின் கபடி தான் சொன்னார் இருபது சீட்டாச்சும் கேட்டு உங்களுக்குள்ளே பகிர்ந்துங்கடா அதை விட்டுட்டு ஏண்டா ஒன்று ரெண்டுன்னு போறீங்கன்னு உண்மைதான் அதை போக மாட்டாங்க இவன் விட்டான்னு சொன்னால் இன்னொருத்தான் ரெடியாக இருக்கான் ஒரு சக்கரம் போச்சுன்னா இன்னொரு சக்கரம் ஃபிட்டிங் வேற எந்த கொள்கையும் இல்ல இவங்களுக்கு இந்த சமூகத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு லெட்டரா எழுதி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றுங்க திமுக அதிமுக தலைமை கிட்ட கொடுக்கறது கூட இல்ல அல்லது வேற இப்போ அண்ணன் சீமாங்கிட்ட கூட்டணிக்கு வந்தா கூட கோரிக்கை வைக்க ஐயா எனக்கு அண்ணன் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு இதுதான் திருப்தி ஏன்னா அரசியல் அங்கீகாரம் இந்த அங்கீகாரம் எல்லாம் செத்து மௌத்தா போடுவான் அரசியல் அங்கீகாரம் நீங்கள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்ட்டு என்ன பண்ண முடியும் இன்னைக்கு கூட தான் ரெண்டு பேர் உட்காந்துருக்கீங்க என்ன பண்ணுறீங்க கேட்டால் நாங்கள் முதல்வர்கிட்ட பேசணும் அப்போ முதல்வர் செய்யல நீங்கள் அடுத்த கட்டம் என்னங்க பண்ணணும் நம்ம போய் ஒருத்த ஒரு ஒரு பிரச்சனை விஷயமா சொல்கிறோம் ஒரு தடவை சொல்கிறோம் ரெண்டு தடவை சொல்கிறோம் மூணு தடவை சொல்கிறோம் அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க எடம் போட மயிறு நீ நான் கூட இருந்து என்னைக்கு என்னென்ன லாபம்னு சொல்லிட்டு விலகி வரணுமா இல்லையா அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் அவ உடனே விடுதலை இப்போ நாசர் பேசும கூட ஒரு விஷயம் சொன்னாரு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாரு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது நான் பாஷா பை நம்ம முவீனாவுடைய கணவர் அது எல்லாமே சிறையில் இருக்கும் திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு அதுவும் தென் மாவட்டங்களில் சேர்ந்து சிறப்பு அது காரணம் என்னன்னு சொன்னா திருச்சியில் ஸ்ரீதரன் ஒரு பிஜேபிக்கார செட்டு போயிட்டாரு யாரோ கொண்டுட்டாங்க கொண்டு காவல்துறை என்ன பண்ணும் அரசு என்ன பண்ணும் அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சு அவங்களை வந்து நீதி முன் நிறுத்தி தண்டிக்கணும் அதிகபட்சமா இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திட்டீங்களேன்னு சொன்னா அவருக்கு தான் இப்போ வச்சிருக்கீங்களா லேட்டஸ்ட் என்கவுண்டர் அப்படி கூட போட்டுக்கலாம் அதை விட்டு நீண்ட காலமா சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலில் கதவு திறக்கிறது அடிக்கிறது பூட்டுறது மறுபடியும் விட்டுறது திறக்கிறது பூட்டுறது அடிக்கிறது முடியுது இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது அந்த நூறு நாட்களுக்கு பிறகுதான் அந்த பாக்சர் வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொள்ளுகின்றார்கள் சிறையிலே கலவரும் வருது எங்களை யார் அடித்தானோ அந்த ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷ் என்கின்ற அந்த டெப்டி செயலர் யாருடைய தலைமையில் எங்களை அடிச்சாங்களோ அவன் எங்க கண்ணுக்கு முன்னாடியே செத்து போனான் நாங்கெல்லாம் படிவாங்கல இறைவனா பார்த்து பழி வாங்கிட்டான் அப்பாவிகள் நாங்க சிறையில் இருக்கோம் அப்ப என்ன காரணம் சொன்னா அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார் ஏன்னு சொன்னா அந்த இறந்த அந்த ஸ்ரீதர் டாக்டர் ஸ்ரீதர் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரான் அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்லி அத்வானி முரசிமாரன் கிட்ட சொல்லி முதல்வர் முதல்வர்கிட்ட சொல்லி முதல்வர் வந்து நம்ம ஆலோடியர் நாள் சட்டத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி கே மூர்த்தி என்கிற ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் போட்டது அடிக்கிறது போட்டது இதுதான் அது போன்ற ஒரு நீதிமன்றங்கள் இல்லை இப்ப சொன்ன சமூக அமைப்புகள் எல்லாம் சைலண்ட் மூடு திமுக எதிர்த்து யாருமே பேசுறது இல்லையா பெரும்பாலும் அப்படி அந்த ஒரு குடூரங்களை முழுமையா அனுபவித்தோம் கடைசியாக அடிச்சுட்டு நம்ம பாஷா பாய்கிட்ட அப்போதான் பாஷா பாயை பற்றி ஏன்னா நான் வந்து ஜியாத் கமிட்டி அவர் வந்து பாஷாபாய் அல்லுமா அவரை பற்றி சிறையில் தான் பழக்கம் எனக்கு அவ்வளோ அப்போதான் எல்லாம் எல்லாம் அடித்த மாதிரியே பாஷா பாயை அடிக்க வராங்க அப்போ தான் அவரை அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம் அந்த பார்வை அந்த ஒரு இது வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படி அந்த லுங்கியை தூக்கி இப்படி மடிச்சு கட்டிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டி வாங்கடா பாத்துக்கலாம் நீ மவுத்து இல்ல மவுத்துறான் அடி வாங்கணும் பெருமைக்காக இருக்கு அடி வாங்கணும் நாங்க எங்களாம் திருப்பி அடிக்க ஆனா அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிக்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பாத்துக்கலாம் ஒண்ணு நான் சாவே இல்ல நீங்க யாருன்னா நாலு பேர் சாவிடா அவர் அடி உடனே சூப்பர்ன்றது அடிக்காது அடிக்காது போவார் அவர் மட்டும் அடிக்காது இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் இல்ல யாரு இந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தர் மாநாடு போடுறான்னா அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறான் அஞ்சு கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பா நேற்று மாநாடு போடுறான் அவசரம் அவசரமா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்கிறாங்க ஆனா இந்த சிறைவாசிகள் சம்பந்தமா யாராவது போய் கேட்டா கொடுக்கறது இல்லை ஏண்டா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் திருப்பி அடிச்சா அடிச்சான் இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் நானும் நம்ம தோழர் கலைஞர் தான் ரெண்டு பேருக்கும் யூபா சட்டம் போட்டான் இன்னைக்கு அவரும் பேசியிருக்காரு நானும் பேசுறேன் மறுபடியும் ஏன்னா இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயம் அவரும் கொஞ்சம் ஓவரா பேசிட்டார் நானும் கொஞ்சம் உணவு சேர்ந்து பேசிட்டேன் உடனே ரெண்டு பேருக்கு யூபா சட்டம் போட்டான் அப்போ போய் கொடுத்துட்டு வந்துட்டான் அதை புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போறீங்க அமித்ஷா கிட்ட போக வேண்டியதானே மோடி கிட்டே போய் கேட்க வேண்டியதானே யார் சொல்றா எல்லாம் இந்த திமுக அடிமைகள் விடுதலை சிறுத்தைகள் அடி முஸ்லீம் அடிமைகள் இந்த காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள் கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்குறானுங்க நான் எதுக்குடா போறேன் நான் கூட்டணிக்கு வச்சு கூட்டணிக்கு போறேன்னா இல்ல வேற எதுக்காக போறேன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டமன்றத்தில் இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது இன்னைக்கு நாங்களே விடுதலை பண்ண சொல்றோம் நீ ஏன் விடுதலை பண்ணல உங்களை யார் யா தடுக்குதுன்னு சட்டமன்றத்தில் உடனே தான் உங்களுக்கு எல்லாம் பரோல் கிடைச்சது அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் போறோம் எங்களுக்கு அவமானமா அவமானம் உடனே வந்து கூட்டணி வச்சிங்களா கூட்டணி வச்சுங்களா நான் கூட்டணி வைக்கீங்களா அண்ணன் கூட தான் வைக்கணும் அவர் அண்ணன் கூப்பிடக்கூட மாட்டேன் சார் எனக்கு வாங்க ஆதரிங்க இன்ன சொல்ல சொல்லக்கூட இல்லை அது வேற விஷயம் சரி அண்ணன் தான் தம்பி பாக்கியராஜோ இல்லை நம்ம இடும்பாவலன் குறைத்து அண்ணன் நீங்கள் இந்த வாட்டி கூட்டணி வாங்க எங்களுக்கு ஆதரிங்கன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அவர் கூட்டணிக்கும் சேரது இல்லை கூட்டணி சேர்க்கிறதும் இல்லை அந்த நிலைப்பாடில் உறுதியாக இருக்காரு நமக்கு அது தேவையும் இல்லை நமக்கு நம்ம சமூகத்தினுடைய ஒரு நாடு பிரச்சனைகளை த எடுத்து போராடுறாரா அதுக்கு நாங்கள் த வர தயாராக இருக்கோம் இன்னைக்கு வந்து நீங்க முதல்வரை செடி இப்படி பேசுகிறீங்க சிறைவாசி விடுதலை கண்டுக்காமல் போறான் இதே சீமான் முதல்வராக இருந்து நான் உட்கார்ந்து அண்ணன் நில்லுங்க அப்படின்னு நான் சொல்லிருப்பேன் சொல்லிருப்பேண்ணா இல்லையாண்ணே அண்ணன் என்ன பண்ணியிருப்பாரு அந்த நிலைக்கு உருவாக்காமல் நம்ம கோரிக்கை நிறைவேற்றி இருப்பார் இது போன்ற ஒரு ஆளுமை உள்ள முதல்வர்கள் இருக்கணும் அதே போன்ற ஒரு ஆளுமை உள்ள இஸ்லாமிய தலைமைய தலைவர்கள் உருவானால்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை மட்டுமல்ல இந்த சமூகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள்

அதே நீதிமன்ற உத்தரவு தஞ்சையில சாஸ்தா பல்கலைக்கழகம் ஐம்பத்தி ஏக்கரை இடிக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அங்க போக மாட்டான் ஏன்னா அங்க வச்சிருவான் அறிவிட்டு அது பிராமண கூட்டம் அது டெல்லியில ஊழல் எல்லாம் தோண்டி எடுத்துருவோம் அங்க இருக்க மாட்டான் முஸ்லீமா யார் கேட்க போறான் ஆனா இவன் போடுவான் என்னன்னு யோகி பாருங்க புல்டோசர் வச்சு முஸ்லீம் வீடு இடிக்கிற நீ என்னடா வச்சு இடிக்கிற அவனாச்சு ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறான் நீ அஞ்சு புல்டோசர் வச்சு ஒரே நேரத்தில் அடிச்சு காலி பண்ணியாடா நாதாரி அப்போ எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போ சமீபத்தில் கூட நபிகள் நாயகத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீளாது விழா பெரும்பாலும் அது இந்த தமிமன்சாரி சாரி எஸ்டிபி எல்லாருக்குமே மீளாது விழாவை பிடிக்காது கூடாதுங்கண்ணோ இந்த வாட்டி மீலாது விழாவுக்கு அண்ணனை கூப்பிட்டேன் அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போகிறேன் மீளாது விழாக்கணும் மீளாது விழா கூடாதுன்னு சொல்கிறாங்கண்ண வேண்டாம் என்ன ஆனா இவனுக்கு மீலாது விழா கூட்டத்துக்கு போய் முதல்வர் முன்னாடி லைன் கட்டி நின்றுட்டா உட்காண்டா அங்க நபிகள் நாயகத்தை பாராட்டவில்லை முதல்வரை பாராட்டுறதுதான் போட்டி நீயா நானா போட்டி இதெல்லாம் நான் சும்மா சொல்லிங்க சத்தியமா நடந்தது சரி உலமா சபை தலைவர் வந்திருக்காரு இதே அவராஜம் கடைசியா பேசும்போது ஏண்டா நாதாரி பேசுங்கள ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னு சொல்லி சொல்வாருன்னு பார்த்தா அவர் இவனுங்களை மிஞ்சிய பாராட்டு முதல்வரை இவரு மிஞ்சி பாராட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டேன் எது நமக்கான அரசியல் அண்ணன் சீமான வச்சு நடத்தினேன் அதேமாரி எது நமக்கான அரசியல் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமாக தியாகமா இதை பற்றி விவாதம் பண்ணோம் அந்த உலமா சபை தலைவர் ஹாஜாமீனுக்கு போனேன் ரஹீம் நான் இந்த அரசியலுக்கெல்லாம் வரலப்பான்றாரு ஆனால் அங்கே முதல்வருக்கு முன்னாடி நின்று அந்த அரசியல் பேசுறாரு ஐயா மனுஷன் இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னா நாளைக்கு இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆர் காட்டி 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 இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் முழுக்க அழுக்கடிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல மறுபடியும் சொல்லி நான் சொல்றேன் நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து முஸ்லிம்கள் தெளிவா இருக்கணும் பிஜேபி காட்டி எவனா சொன்ன செருப்பு கிட்டே அடிக்கணும் பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியுடா உனக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது அரசியல் எங்களுக்கு உணர்வோடு உரம்டாது அது நாங்கள் வாழ்கிற சாகரவிலும் பிஜேபி அரசு எதிர்ப்போம் நீ சொல்லி நாங்கள் எதிர்க்க வேண்டியது இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்தாத்தனை அலுவலகம் நன்றி கூறுகிறீர்கள்